Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா P M K Sampath அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தெரியறது கடன் பிரச்சனை தான். அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. பாதி வாழ்க்கை என்ன முழு வாழ்க்கையுமே அந்த கடன் பிரச்சனைக்காக ஓடி ஓடியே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு ஆயிரத்தெட்டு தீர்வுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே கடன் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோ கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுது, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன, அதே மாதிரி பண வரவு நமக்கு வரணும், அதை வந்தா எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு இந்த கடன் தான்.
கண்டிப்பா.
என்னைக்குனா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இவரோட வீடியோவில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதான்னு குட்கிராமத்தில் ஒருவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வீடியோ பார்ப்பான். புரியுதுங்களா? அப்படி பார்க்கின்ற ஒருவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். இப்போ எனக்குன்னு ஒரு தாரக மந்திரத்தை வச்சிருக்கேன். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது நிச்சயம் மாறியே தீரும்னு நான் ஒரு பேப்பரில் ஸ்டிக்கரை அடித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். எழுந்து ஒட்டிக்கிங்க, காலைல எழுந்து ஒன்றே பாருங்க, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும். எல்லாரோடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டு. ஏன் கடனை கொடுக்கிறார், ஏன் நோயை கொடுக்கிறார் இறைவன்? அருணா இறைவன் ஒன்றும் தெரியாது, நம்ம இறைவன் கிட்ட உட்காந்து தான் பேசணும் இந்த விஷயத்தை. அப்போ கடனை கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு அக்கா யாரு, அண்ணன் யாரு, அப்பா யாரு, நண்பன் யாரு, முதலாளி யாரு என்று உங்களுக்கு அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தை நீங்க எங்க கத்துப்பீங்க? இன்னைக்கு லைஃப்ல நிறைய பேர் சொல்றாங்க, லைஃப்ல தோத்துட்டான் ஜெயிச்சு வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க. லைஃப்ல தோத்தவன் இருக்கான்ல, அவன் கொடுக்குற கைடன்ஸ் நூறு பேரை ஜெயிக்க வைக்க முடியும். அவன் ஒரு டிக்ஷனரி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி. லைஃப்ல தோத்தவங்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்கும். ஆனால் அவனுடைய நாலேஜுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சமுதாயம் அவனை அங்கீகரிப்பதில்லை. அப்போ உங்களுக்கு கடனோ நோயோ வம்போ வழக்கோ இறைவன் கொடுப்பது முதலில் உங்களை உணர வைப்பதற்காக. உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தால்தான் உண்மை உங்களுக்கு புரியும். வாழ்க்கைனா எதுக்கு எதுக்காக வந்திருக்குன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். அதனால அதை நாம் நிராகரிக்க கூடாது, வரவேற்க கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
சார் எல்லாம் சொல்கிறது ஈஸி சார், எனக்கு கட்டு வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, உயிரே போயிடும் போல அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். நிரந்தர தீர்வை நம்ம தரப்போகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை எதனால வருது, அதை எப்படி தீர்க்க முடியும், பண வரவை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசி விதமா பார்க்கலாம் சார்.
சார், அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்களோட பிளஸ் மைனஸ் என்னென்ன சார்? அதே போல இவங்களோட கடன் சுமை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு சார்?
அப்பா, இந்த விருட்சத்தை கூட பழகி பாருங்கள், கஷ்டம் ரொம்ப தெரியும். அப்பா, ஒன்று இருந்தால் சந்தோஷத்துடைய உச்சம், இல்லைன்னா கவலையுடைய உச்சம்.
ம். ஐ.
ஒன்று இருந்தால் அந்த எக்ஸ்ட்ரீமு, இல்லை இருந்தால் இந்த எக்ஸ்ட்ரீமு. சந்திரன் நீச்சமாகிற இடம் மேடம்.
ம்.
விருச்சிகம் பயங்கர ஒன்று இவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவாங்க, இல்லை இவங்களை சுற்றி இருக்கிறவங்கள இவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட வச்சிருவாங்க.
ம்.
இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று இந்த விருச்சிகம் செஞ்சிடும். இது இறைச்சிக விருச்சிகத்துடைய நேச்சர், இது கேரக்டர்.
ம்.
அதில் வந்து அனுஷம் ரொம்ப கொஞ்சம் நிறைய விஷயம் நீங்கள் பாருங்கள். விருச்சிகம் அனுஷம்னா செம்ம அடி வாங்கும்.
ம்.
அதுவும் விருச்சிகத்தில் பிறந்த அனுஷத்துக்கெலாம் செம்ம அடி விழும். அதுவும் கேது தசை
ம்.
வச்சு செஞ்சு விட்ரும். கேது தசையில் சனி புத்தி. நீங்கள் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக வேணாலும் எடுத்துங்க, கேது தசையில் சனி புத்தியில் வாழ்க்கையில் மாபெரும் அடி விழுந்திருக்கும், பெருத்த அடி விழுந்திருக்கும்.
ம்.
நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் தான் என்ற ஆணவத்தை முதல்ல விட்டுடணும். இவங்க எல்லாத்தையும் இழப்பாங்க. விருச்சிகம் சிறு வயதிலே, சின்ன வயசில் நிறைய ஞானம் கிடைக்கும்.
சின்ன வயசுல இருந்தே.
விரக்தி, ஏமாற்றம், துரோகம், நம்பிக்கை துரோகம் எல்லாத்தையும் இந்த விருச்சிகம் சம்பாதிக்கும்.
ம்.
ஏன்னா கேது உச்சமாக இடம். தனிமையை விரும்பி வாழ்க்கையை வேணாம்னு வெறுத்து ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க. அதன் பிறகு தான் வாழ்க்கையை இறைவன் கூட்டு கொடுப்பார். அதான் விருச்சிகத்துடைய ஸ்பெஷலு.
எல்லாம் வெறுத்ததுக்கு அப்புறம் கொடுப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம். விருச்சிகம் ஆடாத ஆட்டம் ஆடும். நான் சொன்ன மாதிரி ஆடாத ஆட்டம் ஆடிக்கு தான் அடங்கும்.
ம்.
ஒன்று இது பைத்தியமாயிடும், இல்லை கூட வரவங்கள பைத்தியமாகிடும்.
<laughs>
அந்த அளவுக்கு விருச்சங்கன்றது ஜோதிட பலன் கேட்க பிறந்தவர்கள் அல்ல, ஜோதிட பலன் சொல்ல பிறந்தவர்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் யாரும் வழிகாட்டவே முடியாது. அடினா சாதாரண அடியாக விழுந்திருக்கும் விருச்சிகத்துக்கு, மரண அடி விழுந்திருக்கும். ஒவ்வொரு விருச்சிக ராசியும் கூட்டு பேசி பாருங்கள், வாழ்க்கையில் ஏதோ கோடிக்கணக்கில் இழந்து எல்லாத்தையும் இழந்த மாதிரியே ஒரு துக்கமாகவே பேசுவான், ஞானியாகவே பேசுவான்.
ஞானி மாதிரி சொல்லுவாங்க இல்ல சார்?
அவன் பேசுறது எல்லாமே ஞானியா ஞான இல்லை நான் விருச்சம் கிடையாது, நான் விருச்சம் கிடையாது.
அப்ப உங்களுக்கும் விருச்சிக ராசியா?
அவன் ஞானியாகவே பேசுவான், எல்லாத்தையும் இழந்திருப்பான்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் வாழ்க்கையில் ஏ டு செட் இழந்திருப்பான்.
ம்.
இழக்கவே இல்லைனா கூட இழந்த மாதிரி ஒரு மனநிலை அவனுக்கு இருக்கும். அவனுக்கு கை கால் நல்லா இருக்கும், கண்ணு நல்லா இருக்கும், அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு இழந்தா மாதிரி ஒரு ஃபீல் அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தாழ்வு மனப்பான்மை அவனை துரத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது விருச்சிகத்தோட பெரிய மைனஸ் டிராபேக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, விநாயகரை, பிள்ளையார்பட்டி விநாயகரை
ம்.
திங்கட்கிழமையில் யம கண்டத்திலே வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றம். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் ரிசல்ட் இல்லைன்னா எனக்கு கேளுங்க, அதுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
இது வந்து ஒன்றும் ரோட்டில் போகிற அந்த குச்சி ஐஸ் விற்கிற வியாபாரம் கிடையாது. இன்றைக்கி நான் இந்த ஊருக்கு வருவேன், நாளைக்கு இன்னொரு ஊருக்கு போவேன்.
ம்.
நல்லா இல்லாத ப்ராடக்ட் உங்கள்கிட்ட கொடுத்துட்டா நீங்கள் நாளைக்கு என்னை வந்து கேட்க முடியாது. நான் ஒன் டே ஷோமேன்.
ஆனால் இது அப்படி கிடையாது. நான் லைஃப் லாங் உங்கள் முன்னாடி இருக்க போகிறேன். இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியாக இருக்க போது அப்போ நான் பதிவு பண்ணுற ஒரு கருத்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நான் நினைப்பேன், உண்மையாக இருக்கணும்.
உண்மையா இருக்கணும்.
எவ்வளோ பேர் இதை உண்மை நினச்சி பிள்ளையார்பட்டிக்கு போவாங்க, எவ்வளோ பேர் திங்கக்கிழமையில யமகண்டத்தில் போய் பிள்ளையாரை பார்ப்பாங்க.
ம்.
ஸோ திங்கக்கிழமையில யமகண்டத்திலே விநாயகரை பார்க்கக்கூடிய விருச்சக ராசி யாராக இருந்தாலும் அங்கே வெற்றி ஈடு இணையில்லாத ஒரு வெற்றியாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப இவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எதனால சார் அதிகமாகுது?
இந்த விருச்சிகத்துக்கு கடன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெற்கு பக்கம் கிணறு, தெற்கு பக்கம் ஆறு, தெற்கு பக்கம் ஓடை, தெற்கு பக்கம் டவுனு, தெற்கு பக்கம் லோ ரூஃப் வரக்கூடிய வீட்டில் இங்கே குடியிருப்பாங்க.
ம். ம்.
இல்லைன்னா தென்மேற்கு வாசலாக நைருதி வாசலில் போய் குடியிருப்பாங்க. இதிலிருந்து வெளியே வரும்பொழுது நிச்சயமாக நூறு சதவீதம் ஜெயிப்பாங்க. Viruchigam அப்படின்னாலே தெற்கு பக்கம் மேஜரான ஒரு இஷ்யூ இருக்கும். தெற்கு பக்கம் ஒரு யூட்டிலிட்டி ஏரியா, தெற்கு பக்கம் பால்கனி, தெற்கு பக்கம் டோர், இதெல்லாம் வச்ச வீட்டில் தான் இங்கே போய் குடியிருக்கும் இந்த Viruchigam. ஸோ அது பெரிய ஒரு டிராபேக்,
இப்ப இதை சரி செஞ்சாலே அவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற கடன் பிரச்சனை தீந்து ஆஹ்
பெரிய பெரிய மாற்றம். விருச்சிகத்தில் எப்பவுமே ஒரு ரகசியம் அடங்கியிருக்கும். விருச்சிக ராசியில் ஒருத்தன் பிறகுறான்னா அவன் வெளியே சொல்ல முடியாத ஒரு ரகசியத்தோடையே வாழ்வான். அது தெரிஞ்சால் அவன் லைஃப் காலி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அது யாருக்கும் சொல்லாமல் கட்டி காக்கணும். அவன் நேரம் நல்லா இருந்தால் அந்த விஷயம் கட்டி காக்கப்படும், இல்லை என்றால் வெளியே.
இல்லைன்னா வெளியே தெரிஞ்சிரும். கண்டிப்பா சார். பிள்ளையார வ- வழிபட்டாலே வாழ்க்கை சிறப்பாயிடும்.
ஆமாம், மிகப்பெரிய அளவு விக்னங்களை தீர்க்கும் விக்னேஸ்வரர் வழிபட சொல்றது வாழ்க்கை மாறும். ஒரு ராசிக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ப்ளஸ்ஸை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் மைனஸையும் நீங்கள் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதேமாதிரி இறை வழிபாடு சொல்லியிருக்கோம். இந்த இறை வழிபாடு அப்படின்றது ஏதோ ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொன்னார் சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யாருன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி சரணாகதியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சா மட்டும் செய்யுங்க. அப்போ தான் அது ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் மாத்திரையை கூட கடமைக்குன்னு போட்டால் நோய் அப்படி தீராது. அது ஆத்மார்த்தமாக தீன் அந்த நோய் போயிடும் நம்பி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் நோய் குணமாகும். நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்கள் எண்ணமே செயலாகும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. தி மேஜிக்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, தி சீக்ரெட்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
உங்களுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கும். ஸோ அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தவர்கள் ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சும்மா பேசியிருக்க எல்லா ராசியிலுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு.
ம். கண்டிப்பா சார். இப்ப பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம். அவங்கள போய் வணங்குங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. பொதுவா ஒரு கடவுளை வணங்கும் போது ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் இல்லையா சார்? அப்ப எந்த கடவுளை ஒரு பொதுவா ஒரு வ- வணங்குதல் சிறப்பு சார்?
பொதுவாக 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 அனைத்து பன்னெண்டு ராசிக்காரர்களுமே முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு நீங்கள் ஏதாவது பணமோ அரிசியோ மல்லிகை பொறுப்போ வாங்கி கொடுங்க. அதுதான் முதல்ல உங்களுக்கு ஒரு மெயின் கேட்டை திறக்கும். வீட்டில் மெயின் கேட்டை திறந்தால் தானே வீட்டுள்ள போய் கதவு திறக்க முடியும்.
ஆமா.
மெயின் கேட்டை பூட்டிட்டு கதவு திறக்கலன்னு புலம்பக்கூடாதுல்ல. குலதெய்வத்தையும் குலதெய்வ பூசாரியையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற இஷ்ட தெய்வதம் அதிர்ஷ்ட தெய்வதம் எல்லாமே.
ம். கண்டிப்பா சார். பூசாரியை கவனிச்சாலே போதும், நீங்க மத்த அ தெய்வத்தை வணங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போது நம்ம சொல்கிற கோவில் எல்லாமே, நான் போகாத கோயிலை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டேன்.
ம். கண்டிப்பா.
நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் என்னுடைய கிளைண்ட்டை அனுப்பிச்சிருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க.
ம்.
போயிட்டு வந்த உடனே இது நடந்திருக்குன்னு. அதுக்கு பிறகு தான் நான் ஒரு வீடியோலேயே அந்த கோயிலை பற்றி பேசுவேன்.
ம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டீங்க.
ஒரு மாத்திரை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி அதை தயாரித்து வெளியிடுறாங்க?
ம்.
முதல்ல தயாரிப்பாங்க, அதை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிட வச்சு அவர் அங்கேயே தங்க வச்சு அவருடைய டெஸ்ட்டுலாம் எடுத்து அவருக்கு எவ்வளோ சுகர் ஏறி இருக்கு இறங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த டோஸையே வெளியிடுவாங்க.
ஆமா. ம்.
இது இந்த மாத்திரை சாப்பிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சில பேர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லேபே இருக்குது, அதுக்குன்னு ஒரு மருத்துவ முறையே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியேறோம். ஒரு கார் தயாரிக்கிறாங்க, முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி பார்ப்பான். உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு காரை ரன் பண்ணி ஒரு செவுத்துல அடிக்க விடுவான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வெளியே விடுவான். மக்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி முக்கியம்னு பார்ப்பான். அதுமாரி நம்மளும் சும்மா போகிற போக்கில் ஒரு நாலு கோயிலை சொல்லிட்டு போயிட்டு அவங்க பஸ் செலவு பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க ஒரு எதிர்பார்ப்போடு. அப்போ அவங்க வாழ்க்கை மாறலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாயிடும் இல்லையா? அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத ரிசல்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க எல்லா கோயிலுக்கும் நான் போன கோயில் தான், இது எதுவுமே நான் போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலையும் ரிசல்ட் தெரிஞ்ச கோயில் தான். அதனால் எல்லாருமே ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வ பூசாரியை கவனித்து விட்டு உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன கோயிலுக்கு சரணாகதியை நம்பி நீங்கள் பிறந்த கிழமை என்று இல்லை, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று இல்லை என்றால் நீங்கள் பிறந்த திதி என்று போங்கள். அது உங்கள் மா வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்துட்டு போலாம். அதனால வாழ்க்கை மாறும்.
பெரிய
மூன்றும் இருந்தாலும் சரி, ஒ- ஒருவேளை மூன்றும் ஒன்- ஒன்று சேரு சேர்ந்து வரக்கூடிய
அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பெரிய லக்கு. பிறந்த கிழமை என்றே உங்கள் நட்சத்திரம் வந்து அன்னைக்கே உங்கள் திதி வந்துச்சுன்னா ஐயோ அந்த நாளெல்லாம் விட்டுறாதீங்க. அதெல்லாம் எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு. வந்துருச்சுன்னா லக்கு. அதெல்லாம் தேடி வச்சுக்கிங்க.
அஹ் நிறைய மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது சார். கடன் பிரச்சனை, இந்த பணம் வரவு அப்படிங்கிறதே பெரிய சாதனையா இருந்தது. என்ன பண்ணா பணம் வரும், எப்படி பண்ணா கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா இதை பாக்குறவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உட்கார்ந்து இதுக்கு இதுதான் பண்ணணும், இந்த கடவுளை தான் கும்பிடணும், இதை கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறும்னு ரொம்ப பொறுமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.